தப்பு பண்ணிட்டேன், ஆண்டவங்கிட்ட போய் அழணும். என்னன்னா என்ன மன்னிச்சிடுன்னு அழணும். இதுக்கு ஏதாவது பாடல் இருக்கா தமிழ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்டினத்தார் அவர்கள் நமக்கு அழகான பாடல் தர்றார். திருஏகம்பமாலை அப்படின்ற ஒரு பகுதியில் வருது, ஒன்பதாவது பாடல். இந்த பாடலை அவர் வரிசையிடுறார். எதனால் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு வரிசையிடுறார். ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் மன்னிப்பு கேட்கிறார். அதுக்கான காரணம் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தினந்தோறும் செய்யறேன்ப்பா, இன்னைக்கு என்னால் செய்ய முடியல, ஆனா நிச்சயமா செய்வேன் அப்படின்றது நினைவூட்டுறார். அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நமக்காக தான் அப்படி பாடுறார். சரி, இப்படி ரொம்ப பீடிக்கப்படாம அந்த பாட்டை பார்ப்போம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு ஒரு பாடலுங்க. இந்த அருமையான பாடலை தினம்தோறும் நீங்க கேட்டு பாருங்க, நிச்சயமா நமக்கு அறிவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவர் கடைசியான சொல்றாருன்னா கச்சி ஏகம்பனே அப்படின்றார். ஏகாம்பரநாதர் கோவில பாடப்பட்ட பாடல் இது. பட்டினத்தார் எவ்வளவோ பாடல் எழுதியிருக்கார். ஆனா இந்த பாடல் இருக்க சிறப்பு என்னன்னா எல்லாருக்குமே பொருந்தும். தினம் தினம் நாம் இந்த பாடலை படிச்சோம்னு வச்சுங்களேன், தூங்க போறதுக்கு கூட இந்த பாடலை படிச்சுட்டு தூங்கினீங்க வச்சுங்களேன், நிச்சயமா தூக்கமும் நல்லா வரும், மறுநாள் கொஞ்சம் அறிவும் விளக்க முடியும். சரி, இந்த பாடலுக்கான பொருள் எளிமையா தான் இருக்கு. ஆனா என்னன்றதை பார்ப்போம். முதல்ல கல்லாப்பிழையும் சொல்ல வர்றார். கல்லாப்பிழையும்னா எதை கல்லல? கல்லா கல் அப்படின்னா தெரியல, அறிவு, அந்த கல்வி. எந்த கல்வியை இவர் சொல்றான்னு நம்ம யோசிக்கணும். நாம இப்ப படிக்கக்கூடிய இந்த பி அல்லது பிஏ அல்லது இப்படிப்பட்ட இந்த இலங்கை கல்வியா? நிச்சயமா கிடையாது. அவர் சொல்லக்கூடிய கல்வி இறைவனை பற்றி அறியக்கூடிய கல்வியான சைவ சமய கல்வி. அந்த Saiva Siddhantam என்கின்ற கல்வியை நான் அறியவில்லையே அப்படி இல்லையா? வேதங்கள், ஆகமங்கள், இப்படிப்பட்ட அந்த இறைவனை பற்றி அறியக்கூடிய கல்வி இருக்கு இல்லையா, அந்த கல்வியை நான் கல்லல. அந்த கல்லா பிழையும் கருதா பிழையும். இந்த கருதுதல் அப்படின்னா நீங்க சைவ சித்தாந்தத்துல ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை இருக்கு, சத் சித் ஆனந்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை. என்னன்னா இறைவனுடைய அந்த குணத்தை, அவர் சத்தாக இருப்பவன் உண்மை பொருள், சித்தாக இருப்பவன் அறிவு பொருள், ஆனந்தமாக இருப்பவன், இந்த மூன்று குணங்களை உடையவன். அந்த குணத்தை நாம சொல்லி சொல்லி நாம அதை கருத வேண்டிய நிலையில இருக்கிறோம். அப்படி நாம எண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஒரு செயல் வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு செயலை நான் செய்யவில்லை, அந்த இறைவனை அறியக்கூடிய அந்த விஷயத்தை நான் செய்யல. கருதா பிழையும் கல்லா பிழையும் கருதா பிழையும். Saiva Siddhantam படிக்கல அல்லது இறைவனை பற்றிய அறிவை கொடுக்கக்கூடிய சமயத்தை கற்கவில்லை. கருதா பிழையும் சச்சிதானந்த பொருளை நான் கருதவே இல்லை. கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும். இது ரெண்டும் இருந்தா தானே கசிந்து உருக முடியும். நாம் ஒரு கோவிலுக்கு போய் நிற்கிறோம் அப்படின்னா இறைவனை பார்த்தவுடன், அந்த மூர்த்தத்தை பார்த்தவுடன் நம்ம உள்ளுக்குள்ள கொஞ்சம் கசியணும், நம்ம உள்ளுக்குள்ள ஒரு இரக்கம் ஏற்படணும். நமக்கு இந்த உடலுக்கு இந்த உயிரை கொடுத்திருக்கிறான், நம்ம இந்த உயிரையும் உடலையும் கூட்டி வைத்திருக்கிறான், நம்மளை பொருள்லாம் நுகர வச்சிருக்கிறான், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கியே, எதற்காக செய்திருக்கிறான்னு ஒரு கேள்வி எழணும். அது மட்டும் இல்லாமல் நாம் நன்றி கடனோடு இருக்கணும்.
கசிந்து உருகி நில்லா பிழையும், அங்க போய் நம்மளால அப்படி நிற்க முடியல. சரி, அடுத்தது நினையா பிழையும், அவரை பத்தி என்னால் நினைக்கவும் முடியல. இந்த கசிந்து உருகி நின்றால் நினைக்க முடியும், ஆக அதுவும் இல்லைன்னா நினையா பிழையும். நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும்ன்றாங்க. அஞ்செழுத்து அப்படின்னா நாம சொல்லக்கூடிய அது நமசிவாயன்ற விஷயம். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா பேரே நமச்சிவாயம் வைப்பாங்க. சில பேர் தொலைபேசி எடுக்கும்போது சிவாய நமன்னு சொல்லி பேசுவாங்க. இப்படிப்பட்ட இந்த ஐந்தெழுத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. அந்த ஐந்தெழுத்தை சொல்லாத பிழையை நீக்குவாய். ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் அப்படின்னு சொல்லிட்டாரா. அடுத்தது துதியா பிழையும் அப்படின்றாரு. துதியா பிழையும், துதித்தல் அப்படின்னா பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடல்களை படிக்கணுங்க. இப்ப நான் பாடக்கூடிய அந்த பாடல் கூட துதிதான். அந்த பாடல்களை படிப்பது, அதாவது திருவாசகமா இருக்கலாம், அல்லது தேவார திருமுறைகளாக இருக்கலாம், அல்லது ஆகமா இருக்கலாம், அல்லது வேதமா இருக்கலாம். எது இறைவன் புகழை பாடுகிறதோ அதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது அருளாளர்கள் வழங்கிய அருமையான பாடலாக இருக்கலாம். நம்ம கிட்ட அருளாளர்களுக்கு குறைவே கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்மளை காக்கிறதுக்காக ஒரு அருளாளர் உருவாக்கி இருக்காங்க. அந்த அருளாளர்கள் தங்களுடைய வருங்கால தலைமுறை நல்லா இருக்கணுன்றதுக்காக பாடல்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பாடலை எடுத்து படிக்க தான் ஆள் கிடையாது. ஆக துதியா பிழையும். அடுத்தது கடைசியா சொல்றாருங்க, தொழா பிழையும். இது ஏன் கடைசியா வச்சாருன்னு தெரியல. என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இளைய தலைமுறையாகட்டும் அல்லது யாராகட்டும் கோவிலுக்கு போய் இறைவனை வணங்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியா தான் இருக்கு. பல பேர் முட்டி முந்தி அடிச்சுட்டு கூட்டத்துல போறாங்களே தவிர அந்த நேரத்துல கையில விபூதி கிடைக்குமா, அல்லது வேற ஏதாவது ஒன்று பண்ணலாமா, நமக்கு முதல்ல இடம் கொடுப்பாங்களா, நம்ம விரைவா பார்க்க முடியுமாலாம் யோசிக்கணும் தவிர அங்க இருக்கக்கூடிய இறை மூர்த்தத்தை தொழக்கூடிய வாய்ப்பு எத்தனை பேருக்கு இருக்கு? நாம் அங்க ஒரு சிவலிங்க மூர்த்தத்தை பார்த்தாலோ அல்லது அம்பிகையை பார்க்கும் பொழுதோ நாம் அவளை தொழுகிறோமான்றதை நமக்குள்ள கேட்டு பார்க்கணும். தொழா பிழையும். சரி, கோவிலுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டிலேயே கூட ஒரு படங்களை மாட்டி வைத்தோ அல்லது நாம் அந்த இறை உருவத்தை நினைத்து கொண்டோ தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. தினம்தோறும் பூஜை செய்வது, தினம்தோறும் அனுஷ்டானம் செய்வது என்பது நம்முடைய சைவ சமயங்கள் கடைபிடித்து வந்த ஒரு வழிமுறை. எல்லாருக்குமே சிவ தீட்சை இருந்து சிவ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரு தினம்தோறும் ஒரு பயிற்சியில் இருந்தோம். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் மிக மிக குறைந்திருக்கு. ஆனா இன்றைக்கும் அது அருகி விடவில்லை. இன்னைக்கும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஆக இந்த தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஏகாம்பரநாதர் பாட்டு பாடுறார், எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்ன்றார். இவர் சொல்றது எல்லாமே பொறுத்தருள்வாய்ன்னு சொல்றாரே தவிர இந்த விஷயங்களெல்லாம் நான் செய்வேன்பா, இந்த விஷயம்லாம் நீ செய்ப்பா, நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய விஷயம் எதுக்காக தெரியுமா இருக்கணும்? இதுக்காக தான் இருக்கணும். நாம தான் ஆணவத்தை வச்சுக்கிட்டு மற்ற தப்பெல்லாம் செஞ்சுட்டு வந்து மன்னிச்சிடு அப்படின்னா விட மாட்டார். ஆனா இந்த தப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த தப்பு இது ஏன் தப்புன்னு சொல்றாருன்னா, நாம வந்ததற்கான காரணம் இப்படிப்பட்ட விஷயங்களை கற்று உணர வேண்டும். இந்த உடல் கொடுத்ததற்கான காரணம் நாம் இந்த அறிவுக்கு அறிவான அந்த இறைவனின் ஒரு ஸ்வரூபத்தை உணரணும் அப்படின்றதுதான்.
அதை உணர கொடுத்த இந்த உடலை வச்சுக்கிட்டு நாம் ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் சைவ சித்தாந்த சாஸ்திரங்களை கற்பது. அதை கற்பதன் மூலமாக அதில் நிற்க முடியும். அதில் நின்றோமானால் நாம் கருதி உணர முடியும். கருதி உணர உணர்ந்தோமானால் நிச்சயமாக நாம் நினைக்க முடியும். நினைத்தோமானால் துதித்தலும் தொழுதலும் நிச்சயமாக நடந்தே தீரும். ஆக இந்த பிழைகளெல்லாம் பொறுத்தருள்வான். ஆனால் நாம் இந்த பிழைகளெல்லாம் நீக்க வேண்டும்னு ஒரு உறுதி எடுத்துக்கணும். ஆக தினந்தோறும் இந்த பாடலை தினம் படிப்போம். அதே சமயத்துல இந்த பிழைகள் இருந்து வெளிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வோம். நாம் ஆசைப்பட்டா போதும், அந்த வாய்ப்பு நிச்சயமா வந்துடும். ஆக இந்த பாடலை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். மறுபடியும் ஒரு முறை இந்த பாடலை உங்களுக்காக சொல்கிறேன். நன்றாக நினைவு வச்சுக்கொள்ளுங்க. கல்லாப் பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. இது போன்ற அருமையான பாடல்களின் பொருளையும் அது எதை உணர்த்த வருதுன்ற விஷயத்தையும் நாம் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவிங்க. நாம தினந்தோறும் ஒரு பாடலை பற்றி சிந்திப்போம். நிச்சயமா இது நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மீண்டும் உங்களை இது போன்ற அருமையான பாடலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.